வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் ஈசனத்து அருகில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல தாரோட்டி முகப்பில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல செம்மண் பூமியாகவும் அமைஞ்சிருக்குங்க. கரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடமானது எம்டி லேண்டாக தான் அமைஞ்சிருக்குங்க. கிணறு, சர்வீஸ், போர் எதுவுமே கிடையாது. இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பி வேலி போட்டிருக்காங்க. நல்ல தாரோடு ஃபேஸ் கிடச்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா 8 ஏக்கர் சொல்லியிருக்காங்க நமக்கு. ஒரு ஏக்கரின் விலையானது 18 லட்சம் நமக்கு சொல்லியிருக்காங்க. வாங்க இப்போ நம்ம இடத்துக்குள்ளே போகலாம். நல்ல தார் ரோடு ஃபேஸில் 10 ஏக்கருக்கு செம்மண் பூமியாக கேட்டவங்களுக்கு இந்த இடமானது கண்டிப்பாக சூட் ஆகும். 8 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 18 லட்ச ரூபா நம்ம கேட்டிருக்காங்க. எம்டி லேண்டாக தான் இருக்குது. இந்த இடமானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த நிலமாக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு வர பாதைன்னு பார்த்தோம்னா கரூர்லேருந்து ஈசனத்தை வழியாக வரலாங்க. அதே மாதிரி கரூர்லேருந்து திண்டுக்கல் ரோடு குஜிலியம்பாறை வழியாகவும் இந்த இடத்துக்கு வரலாம். குஜிலியம்பாறையிலேருந்து வந்தோம்னா ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடமானது அமைஞ்சிருக்கும். ஈசனத்துலேருந்து வந்தோம்னா ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல செம்மண் பூமியாக உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல பூமியாக இது இருக்கும். வாங்க நேரில் இடத்தை பார்வையிடலாம். நன்றி.